அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். மாங்காய் தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து மாங்காய் அறுத்துருக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு மரத்துக்கு எப்படியும் வந்து ஒரு ஐம்பது கிலோலேருந்து நூறு கிலோ வரைக்கும் எல்லாம் சேதாரம் அடைஞ்சிச்சு மாங்காய். அப்படியே காட்டுறோம் பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அறுக்கலாம் நாளைக்கு அறுக்கலாம், ரேட் வந்து இன்றைக்கி ஏறும் நாளைக்கு ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எதிர்பார்த்துட்டே இருந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மாங்காய் ரேட்டும் ஏறல. மாங்காய் அதே மாதிரி எல்லாமே அழுகி அழுகி கீழே விழுந்துருச்சு. வேறு வழி இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் அறுவடை செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து ரேட் வந்து அஞ்சரை ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காட்டுறோம் பாருங்கள் எப்படியெல்லாம் ஒரு ஒரு மரத்துக்கு அடியில் வந்து மாங்காய்லாம் அழுகி விழுந்திருக்கு அப்படின்றது. வாங்க பார்க்கலாம். பாருங்க நண்பர்களே, இங்கேருந்து ஆரம்பம் அப்படியே ஒரு செடிக்கு அடியில் பா காட்டுறோம் பாருங்கள் எப்படியெல்லாம் மாங்காய் வந்து அழுகி கீழே விழுந்திருக்கு அப்படின்றது பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்ல மாங்காய் தான். காரணம் என்ன அப்படின்னா ரேட் வந்து இன்றைக்கி ஏறும் நாளைக்கு ஏறும், மாங்காய் கொஞ்சம் வந்து குறைவாச்சு அப்படின்னா ஏறும் ஏறும்னு சொல்லிட்டு இப்படியே காத்துட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் பார்த்தா ரேட்டு கொஞ்சம் ஒரு ரூபா கூட ஏறல, அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி வரைக்கும் கூட. என்ன அரசாங்கத்துலேருந்தும் சரி, மக்களும் சரி, விவசாயிகளும் சரி, எல்லாமே போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ரேட்டு வந்து ஏறின பாட தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் அறுத்து கொண்டு போய் போட்டோம். எப்படியும் ஒரு மரத்துக்கு ரெண்டுலேருந்து நாலு பாக்ஸ் கம்பல்சரி இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். எங்களது மட்டும் இல்லை நண்பர்களே, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இதே மாதிரி பழுத்து பழுத்து எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் அழுகி போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் அறுத்துருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது ம மரத்துலேயே பழுத்து கீழே விழுந்தா கூட பரவாயில்லப்பா, கெட்டு போனால் கூட பரவாயில்ல, நம்ம இங்கேருந்து அறுத்துட்டு போயிட்டு ஒரு ரூபா கூட கெட்டு லாபம் இல்லைன்னா என்ன நம்ம அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க இந்த மரத்துக்கடியிலலாம் பாருங்கள் எப்படி பழுத்து கீழே வந்து அழுகி விழுந்திருக்கு அப்படின்றது. இது வந்து மாங்காய் ரேட்டு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி யாருமே விட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, நாட்டி இந்த செந்தூரா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு மரம்லாம் கையே வைக்கல, அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா அழுகி போயிடுச்சு. அப்படி நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மாங்காய் ஒரு ஒரு மரத்துக்கடியில் எப்படி பழுத்து வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்றது. கண்டிப்பாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா வந்து ஒரு ரெண்டு ரூபாலேருந்து மூணு ரூபா ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. என்னதான் ரேட் ஏறினா கூட இப்போ வந்து மக்களுக்கு வந்து லாஸ்ன்றது ஏற்பட்டுருச்சு. என்ன காரணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் மாங்காய் வந்து க வரத்து குறைஞ்சிச்சு இல்லைங்களா. அது மட்டும் இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மரத்துக்கடியிலே வந்து இந்த மாதிரி வந்து பழுத்து அழுகிருச்சு. இதுக்கு மேலே ரேட் ஏறினா என்ன, ஏறலைன்னா இல்லை நண்பர்களே, ஏறினாலும் ஒன்று தான், ஏறாமல் இருந்தாலும் ஒன்று தான். ஏன்னா மாங்காவே இதுக்கு மேலே வந்து விளைச்சலே குறை குறைவாக தான் குறைவாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.